வணக்கம் கதை விரும்பிகளே, இது உங்கள் Kadhaivibes. ஆயிரம் ஆண்டுகளாக மர்மமாயிருந்து வரும் சித்தர் மரபு. இது கதையா, கற்பனையா, இல்லை உயிரோடு உள்ள அறிவியலா? இவர்களின் வாழ்க்கை அறிவு ரகசியங்கள் நாம் நினைப்பதை விட ஆழமாக இருக்கு. இன்று அந்த மறைக்கப்பட்ட உலகத்துக்குள் போகலாம். சித்தர்கள் அப்படின்னா சாதாரண யோகிகள் மாதிரி இல்லை. சித்தின்னு சொல்லப்படும் அசாதாரண ஆற்றலை அடைந்தவர்கள். அவர்கள் ஆன்மீகம், அறிவியல், இயற்கை இவை மூன்றையும் இணைத்து வாழ்ந்தவர்கள். அகத்தியர், போகர், திருநாவுக்கரசர் மாதிரி பெரிய சித்தர்கள் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வாழ்க்கையின் ரகசியங்களை புரிஞ்சுகிட்டவங்க. சித்தர்கள் நம்பிய பெரிய ரகசியம் என்னன்னு தெரியுமா? உடலே பிரபஞ்சத்தின் வரைபடம்னு சொல்லுறாங்க. நம்ம உடலில் எழுபத்தி ரெண்டாயிரம் நாடிகள் இருக்கு, ஏழு சக்கரா இருக்கு, மூச்சு கட்டுப்பாடு இருக்கு. இது வெறும் ஆன்மீகம் இல்லை. நரம்பு மண்டலம், ஹார்மோன்கள், இரத்த ஓட்டம், அறிவியல் உண்மைகளோடு சேர்ந்தது. சித்தர்களுக்கு காடுதான் மருந்தகம். மலைகளிலிருந்தும் காடுகளிலிருந்தும் நூற்றுக்கணக்கான மூலிகைகளை சேகரித்து உடலுக்கேற்ற மருந்தாக தயாரிச்சாங்க. இது நோய்க்கு மட்டுமில்லை, உடலை வலுப்படுத்தவும் உதவுச்சு. சில கதைகளில் சொல்லுவாங்க வெள்ளியை தங்கமாக மாற்றினாங்கன்னு. ஆனால் உண்மையில் அந்த ரசவாதம்னு சொல்லுவது ஒரு மருத்துவ முறை. உடலை நோயற்றதா நீண்ட ஆயுளா வாழ வைக்கிற சிகிச்சை. சில சித்தர்கள் கடல் நீரையே குடிநீர் ஆக்கினார்களாம். இன்னும் சில கண்டுபிடிப்புகள் நமக்கு புரியாமலே இருக்கு. சித்தர்கள் சொல்வது, மனம் கட்டுப்பட்டா மூச்சு கட்டுப்படும், மூச்சு கட்டுப்பட்டா ஆயுள் நீளும். அவர்களுக்கு யோகா வெறும் உடற்பயிற்சி இல்லை. உடல், மனம், ஆவி இவை மூன்றையும் இணைக்கும் அறிவியல். சித்தர்கள் வானத்தை பார்த்து காலநிலையும் மனித வாழ்க்கையும் கணிச்சவர்கள். நட்சத்திரங்களின் கிரகங்களின் இயக்கம் பூமியை நம் வாழ்வையும் எப்படி பாதிக்குது, இதை ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே புரிஞ்சவங்க தான் நம்ம சித்தர்கள்.
சில சித்தர்கள் உடலை விட்டு செல்லாமலே ஒளி வடிவமா மாறினார்களாம். அதை ஜீவ சமாதின்னு சொல்லுறாங்க. இன்னும் தமிழ்நாட்டில் சில கோவில்களிலும் குகைகளிலும் அவர்களின் இருப்பு உணரப்படுது. இன்றும் சில சித்தர்கள் உயிரோட இருக்கிறாங்கன்னு நம்பிக்கை. சித்தர் மரபு நமக்கு சொல்லும் பாடம்: இயற்கைக்கு ஏற்ப வாழ்றது, எளிமை, ஆரோக்கியம், அமைதி, இதுவே உண்மையான செல்வம். சித்தர்கள் தேடியது பிரபஞ்சத்தின் ரகசியமா? இல்லை, நம்முள் இருக்கும் ரகசியம். உலகம் உன் உள்ளம், அதை புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையே மாறிடும். இதுதான் சித்தர் மரபின் மாய அறிவியல். அன்புடன் Kadhaivibes.